வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுறேன். கடனை அடைக்க உதவும் தாந்திரீக பரிகாரங்கள் அப்படிங்கிற பயிற்சி வகுப்பு நான் வந்து ஒன்று எடுக்க போறேன். இந்த பயிற்சி வகுப்புல என்னென்ன தலைப்புகள்ல பாடத்திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். கடன் உருவாக காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். கடன் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்க போறோம். கடன்கள்ல நிறைய கடன்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. நம்ம நேர்த்தி கடன் அப்படிங்கிற சொல்றோம்ல, அந்த மாதிரி நிறைய கடன்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கு. முன்ஜென்ம பாவ கடன் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இதுல முழுக்க முழுக்க பார்க்க போறது என்ன அப்படின்னா நம்ம பணத்தை பத்தியான கடன் மட்டும்தான். கடனுடைய டெபினிஷன் என்ன அப்படின்னா, நம்ம சம்பாதிக்காத பணத்தை நம்ம வந்து முன்னாடியே நம்ம செலவு பண்ணிடுறோம், அதுதான் வந்து கடன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சிலர் வந்து திருப்பி கட்ட முடியுது, ஒரு சிலர்னால திருப்பி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டுறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் என்னென்ன காரணம் இந்த பயிற்சி வகுப்புல வந்து ஆய்வு பண்ண போறோம். ஜாதகத்துல என்னென்ன கிரக அமைப்புகளை அவங்க வந்து பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடன் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இதுல டீட்டெயில்டா வந்து பார்க்க போறோம். ஜாதகத்துல வந்து கடன் உருவாக காரணிகள் அப்படிங்கிற சில அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. திசாபுத்திகள் ரீதியாகவும் ஒருத்தருக்கு வந்து கடன் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். கோச்சார் ரீதியாக வந்து ஒரு சிலருக்கு வந்து கடன் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். இதை வந்து கடன் ஏற்படும் காலங்கள் அப்படிங்கிற தலைப்புகளை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த கடன் உருவாகிறதுக்கு காரணிகளை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம அதுக்கு உண்டான பரிகாரங்கள்லாம் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நுட்பமான விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து இடம்பெற போகுது. முழுக்க முழுக்க பிராக்டிக்கலா தான் இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது வந்து இருக்க போகுது. கடன் அடைக்க உதவும் தாந்திரிக பரிகாரங்கள். நம்ம ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் நம்ம பண்ணாவே கடன் அப்படிங்கிறது கம்பல்சரியா வந்து பாத்தீங்கன்னா அடையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் சில தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. கடன் அப்படிங்கிறது ஏற்பட்ட உடனேயும் இந்த தெய்வ வழிபாடுகள் பண்ணாவே கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து சால்வ் ஆயிடும். இந்த கடன் அடைக்கிறதுக்கு சில வகையான எந்திரங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கு. அந்த எந்திரங்களையும் நம்ம இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்க்க போறோம். சில வகையான மந்திரங்கள் அப்படிங்கிறது இருக்கு. தினசரி நம்ம அதை சொல்லிட்டு வரும்போதே நம்ம கடன்ல இருந்து படிப்படியா வெளிவர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து உதவும். கடன் அப்படிங்கிறது பெருசா வந்து அதிகமாகாம அதை பார்த்துக்கும், கட்டுக்குள்ள வச்சுக்கும், கண்ட்ரோல்ல வந்து இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரியான தகவல்கள் முழுக்க முழுக்க இந்த பயிற்சி வகுப்புல வந்து இடம்பெற போகுது. இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, இது வந்து ஒரு நாள் பயிற்சி வகுப்பு தான். ஒரு நாள் 2.5 மணி நேரம் அப்படிங்கிறது இருக்க போகுது. நைட்டு ஒரு 7:35 10 மணி 5 நிமிடம் வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது வந்து இடம்பெறும். எல்லாருமே தயாரா வந்துருங்க. இந்த பயிற்சியுடைய கட்டணம் அப்படிங்கிறது 780 ரூபா. சரிங்களா? முழுக்க முழுக்க எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு உபயோகமான வகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு ஜோதிட அறிவு அப்படிங்கிறது தேவையில்லை அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். இந்த பயிற்சி வகுப்புல இருந்தே நீங்க கத்துக்க முடியும். ஜோதிட அறிவு இல்லைனாலும் இந்த பயிற்சி வகுப்பு வந்து ரொம்ப எளிமையா வந்து கத்துக்க முடியும். சரிங்களா? ஓகே, நம்ம இந்த வகுப்புல வந்து சந்திப்போம். இந்த பயிற்சி வகுப்புல சேரணும் அப்படின்னா கீழுள்ள எண்ணுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.